ரெண்டு நாளா நான் ஊர்ல இல்ல. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? காயமெல்லாம் ஆறி போச்சா?
எல்லாம் உள்காயந்தாங்க, மெதுவாதான் ஆறும். ஆனா உங்க பொண்ணு மட்டும் பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
அதுக்கு மாப்பிள்ளை சம்மதிச்சாரா?
உங்க மாப்பிள்ளைய விட்டு உங்க பொண்ணு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் போக மாட்டேங்குது சார்.
அதுக்காகத்தான் நான் அவளை அனுப்புனேன். ஐயோ, இப்ப நான் அதை பார்க்கணுமே.
கதவை தட்டிட்டு போங்க, இல்லைன்னா பாக்க கன்றாவியா இருக்கும்.
ஆஹா, நான் கதவை தட்டவே மாட்டேன், நேரா தான் போய் பார்ப்பேன். இத பாக்கறதுக்கு தானே இவ்வளவு நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். மாப்பிள்ளை
போதும் போதும்.
நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், இல்லன்னா பட்டினியாவே இருப்பேன்.
சரி, இன்னொன்னு.
ஆஹா ஆஹா, பொண்ணு தேறிட்டாடோ மாப்பிள்ள. எதுக்கு மாப்பிள்ள, எதுக்கு அனாவசியமா எழுந்திருச்சிட்டு? நல்ல பழமா சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க. இது எதுக்கு முழுக்க முக்காடு போட்டுக்கிட்டே?
அவருக்கு குளிர் ஜுரம்பா.
குளிர் ஜுரமா இருந்தா அப்புறம் எதுக்கு ஏசி போட்டிருக்க?
எனக்கு புழுங்குதே.
அடைச்சி நீ கம்முன்னு கேட. உன்னை விட எனக்கு மாப்பிள்ளை தான் முக்கியம். நீ என்ன பெரிய விழா மாப்பிள்ள? அது வந்து நீ ஏன் பிரான்ற? அதுக்கு இல்ல மாப்பிள்ள. டேய், உன்னை அடிச்சா கொடி விடுவேன். நீங்க எடுங்க மாப்பிள்ள. அடே, அந்த பக்கம் போகாதடா, படிக்கட்டே இல்லடா.
Good morning sir. மறுபடியும் உங்களை இந்த சீட்ல பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்?
நீங்க ஆபீஸ் வராதால இந்த ஃபைல்ஸ் எல்லாம் உங்க கையெழுத்துக்காக வெயிட்டிங் சார்.
What's that?
நாம புதுசா வாங்கியிருக்கோமே ராமன் கோ, அதுக்கான ஸ்டாஃப் செலெக்ஷன், அதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ்.
என்னைக்கு இன்டர்வியூ?
இன்னைக்கு தான் சார்.
இன்னைக்கா?
ஆமா சார், எல்லாரும் வந்திருப்பாங்க.
சரி, வர சொல்லுங்க.
Yes sir.
May I come in sir?
Yes.
Good morning sir.
Please be seated. இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்க?
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ சார்.
ஓ, இந்த ஜாபுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். Sorry, you can go.
Thank you sir.
Kumar, இன்னைக்கு நான் மென்டலி ரொம்ப டயர்டா இருக்கேன். இன்னைக்கு வேலையில நாளைக்கு வச்சுக்கலாமே. Even this interview will keep it tomorrow. Interview is closed. கேண்டிடேட்ஸ்லாம் அனுப்பிச்சிருங்க. Kumar, one just second.
Yes sir.
அது we are continuing the interview. கேண்டிடேட்ஸ்லாம் அனுப்பாதீங்க. At once candidate number 14. ஆமா, 14 உடனே உள்ள இருப்பாங்க. யா
மேடம், நீங்க போலாம்.
Good morning sir.
Good morning. உட்காருங்க.
Thank you sir.
உங்க பேரு?
Vani.
Vani, nice name. Marriage ஆயிடுச்சா?
இல்ல சார்.
ஏன், யாரையாவது லவ் பண்றீங்களா?
இல்ல சார்.
யாராவது உங்களை லவ் பண்றாங்களா?
சார் இல்ல சார்.
எப்படி கல்யாணம் அப்புறமும் வேலையில நீடிப்பீங்களா?
அது எனக்கு புருஷனா வர ஒரு முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம மேரேஜ் ஆன அப்புறமும் நீ ஒர்க் பண்ணலாம். You are appointed.
எனக்கு இந்த வேலை தேவையில்லை.
ஏன்?
என்னடா அது கேக்குற கேள்வி எல்லாம் ரொம்ப சில்லியா இருக்கேன்னு நினைச்சேன். உங்களை தவிர வேற யாரும் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பாங்க? இது என் அப்ளிகேஷனை பார்த்து கொடுக்கற வேலை இல்ல, என் அழக பார்த்து கொடுக்கற வேலை.
ஆமா, பெரிய ரதி இவ. உங்க அழகு சொக்கி உங்களுக்கு வேலையை கொடுத்துருவாங்க. அழகா அழகு அழகு முக்கியம் இல்லம்மா, நான் உன் மனசு தான் நேசிச்சேன். என்னமோ அப்பனும் பொண்ணும் ஏழை பணக்காரன் டைலாக்லாம் பேசுறீங்க. உங்களுக்கு பணம் வேணாமா? நாளைக்கு உங்க அப்பனுக்கு 1 லட்சம் ரூபாய் லாட்டரியில வந்துச்சுன்னா தூக்கி சாக்கடையில எரிச்சு ஓடி போடுவீங்க இல்ல? பணக்காரனால ஏன் இப்படி வெறுக்கிறீங்க? நானும் பணக்காரன் தான், பணம் சம்பாதிச்சிருக்கேன். ஆனா திருடி இல்ல, உழைச்சு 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 சம்பாதிச்சிருக்கேன்.
மிஸ்டர், நீங்க ரொம்ப பேசுறீங்க.
பேசுவேன், இதுக்கு மேலையும் பேசுவேன். என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உங்களை நான் நல்லா புரிஞ்சிட்டு இருக்கேன்.
எப்படி புரிஞ்சுக்கிட்ட? புண்ணாக்கு புரிஞ்சுக்கிட்டாளா? இந்த ரூம்ல நாம 2 பேர் தான் இருக்கோம். என்னால என்ன வேணா செய்ய முடியும். அப்படி நான் விலகி நிக்கிறேன். ஏன் தெரியுமா? இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலனா போடி. குமார், இந்த வேலைக்கு எந்த பொண்ணையும் அப்பாயிண்ட் பண்ண வேணாம். யாராவது நல்ல பையனை பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணுங்க.
வணக்கம் தம்பி.
அடடே வாங்க உட்காருங்க. டேய் சாருக்கு கிளாஸ் ஊத்துங்கடா.
வேணாம், இல்ல எனக்கு பழக்கம் இல்ல.
பரவாயில்ல குடிங்க, ஊத்துங்கடா. அது சரி, சொல்லுங்க என்ன விஷயம்?
நான் இந்த ஏரியாவில் ரொம்ப வருஷமா குடியிருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
இந்த ஏரியா விட்டு ஏரியா வந்து பொண்ணுங்களை கலாட்டா பண்றவங்களை கண்டா உங்களுக்கு பிடிக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பிடிக்காதது மட்டும் இல்ல சார், அப்பேற்பட்ட பசங்களை பிச்சு பிச்சு எடுத்துருவார் சார்.
சரி, இப்ப அதுக்கு என்ன சொல்லுங்க.
அப்படி ஒரு கெட்ட எண்ணத்துல வேற ஏரியாவில இருந்து நம்ம ஏரியாவுக்கு ஒருத்தன் வந்திருக்கான். எங்க காம்பவுண்ட்லாம் குடியிருக்கான். அவன் கூட மோதுற நிலைமையில நாங்க இல்ல. நீங்க தான் எப்படியாவது அவனை அந்த இடத்த விட்டு காலி பண்ண வைக்கணும்.
அவன் எனக்கு தெரியும், நீங்க தைரியமா போங்க. வீட்டு விட்டு காலி பண்ணிடுவோம். முடியலன்னா அவனையே காலி பண்ணிடுவோம்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, வீட்டை காலி பண்ண சொன்னா போதும். அப்போ நான் வரேங்க.
சரி. ஏ சார், பாப்பா படிப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்களா?
அதெல்லாம் முடிஞ்சது. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
பாப்பாவை நான் பார்த்திருக்கேன் சார். பாப்பா ரொம்ப நல்ல பாப்பா சார். சரி, நான் பார்த்து நீங்க போங்க.
டேய் கணேஷ், அரிசி வச்சுட்டு தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணி வச்சுட்டு அரிசி போடணுமா?
டேய், ஸ்டவ் முதல்ல பத்த வைடா.
ஓஹோ. ஏன்பா பத்த வச்சுட்டு பம்ப் அடிக்கணுமா இல்ல பம்ப் அடிச்சுட்டு பத்த வைக்கணுமா?
பம்ப் அடிச்சுக்கிட்டே பத்த வை.
நீ சாதம் வடிக்க ஐடியா கொடுக்குறியா இல்ல ஸ்டவ்வே வெடிக்க ஐடியா கொடுக்குறியா? சாவுகிராக்கி ஒத்தனை உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், வந்து ஒத்தாசை பண்ணுங்க என்னவே கிடையாதா?
உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. Tiffin ready.
ரெடியா?
வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் இப்ப செஞ்சதுதான்.
உனக்கு என்னப்பா, அந்த வீட்டுல ஒரு சப்போர்ட் வச்சிருக்க, ஒரு குறையும் இல்ல. வெட்டு வெட்டு.
வள வளன்னு பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு தட்டை கொடுங்க. எங்க வீட்டுல யாருக்கா தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவாங்க.
டேய், வடை ரொம்ப ஸ்வீட்டா இருக்குடா.
அது வடை இல்ல, அதிர்சம்.
பேரு மாத்தாங்களா?
ஐயோ, அது வடையும் இல்ல அதிர்சமும் இல்ல, சுய்யா உண்டா.
சுய்யா உண்டியா?
இது எனக்கு தெரியாதா?
இருந்தாலும் அட்டகாசம், பிரமாதம்.
ஆமா, எல்லாம் உங்கால் பண்ணதுதான்.
அதான் இவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, உங்க வீட்டுல என்ன விசேஷம்?
அதான் எங்க சின்னக்கா உங்க ஆளு, அவள ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரோம்.
நிஜமாவா? இதே முன்னாலே சொல்ல.
முதலே சொல்லியிருந்தா நீங்க சாப்பிட்டுக்க மாட்டீங்களே.
உமா,
ஐயோ அப்பா!
நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேனே.
சரிங்க.
மாப்பிள்ளை என்ன எதிர்பார்க்கிறாருன்னு தெரிஞ்சா என்னால என்ன செய்ய முடியுங்கிறத நான் சொல்லிடுவேன்.
சார், எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. அதனால உங்க பொண்ணுக்கு மாமியார் குடும்பங்கிற கஷ்டம் இருக்காது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அவரு ஒரு வார்த்தை சரின்னு சொன்னா போதும். அதுக்கு மேல அவர் பேங்க் எம்ப்ளாய். உங்க பொண்ணை கடைசி காலம் வரைக்கும் கண்கலங்காம காப்பாத்துவேன். அப்புறம் அந்த சீர்வரிசை வரதட்சணை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார்.
அடா தரகர, ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்பாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப சுலபமாக்கிட்டாரு. இப்பவே பஞ்சாங்கத்தை எடுத்து வந்துடுறேன். ஒரு நாள் பார்த்து கல்யாண தேதி குறிச்சிருவோம்.
சார், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு போன் பண்ணி அவர் சம்மதத்தை கேட்டுட்டு 10 நிமிஷம் திரும்பி வந்துடுறேன். இங்க போன் எங்க சார் இருக்கு?
பக்கத்துல ராயர் இடையில இருக்கு, வாங்க போலாம்.
நீங்க இருங்க, நான் கூட்டிட்டு போறேன். இன்னைக்கே பேசி ஒரு முடிவுக்கு வந்துடலாம். வாங்க போலாம்.
போயிட்டு வரேன் சார்.
ஏன் வாணி, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உனக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ள ரொம்ப பிரமாதம். பேங்க்ல வேலை பாக்குறாரு. அவங்க அப்பா கம்பெனில இல்ல, சொந்தமா உழைச்சி சம்பாதிக்கிறாரு. ரொம்ப டீசென்ட். பொம்பளைங்க பின்னாடி சுத்த மாட்டாரு. பொம்பளைங்க கிட்ட ரொம்ப சில்லியா நடந்துக்க மாட்டாரு. அவங்க படிக்கிற இடத்துல வந்து கலாட்டா பண்ண மாட்டாரு. அவங்க பெர்மிஷன் இல்லாம கொடை பிடிக்க மாட்டாரு. லைப்ரரிக்கு வந்து கதவு மூட மாட்டாரு. மொத்தத்துல மாப்பிள்ளை எப்படி இருக்காருங்கிறத விட எப்படி பட்டவருங்கிறதா ரொம்ப முக்கியம்.
இடத்துக்கு வந்தோம். ச்சே சார், இங்க வாங்க சார்.
என்ன?
இனிமே அந்த மாப்பிள்ளை உங்க வீட்டு பக்கமே வரமாட்டாரு.
ஏன், என்னாச்சு?
நானும் மாப்பிள்ளையும் போன் பண்ண போனோமா?
டேய், இனிமே பொண்ணு கேட்டு இந்த பக்கம் வந்த உயிரோட இருக்க மாட்டா, ஜாக்கிரதை.
இந்த மாதிரி மிரட்டினானுங்க சார். மிரட்டிட்டு என் பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் ஏன் அங்க நிக்கிறேன், ஓடியாந்துட்டேன். சார், எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு. மாப்பிள்ளைய தனியா கடத்திட்டு போய் அடிச்சு உதைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
டேய், வந்துட்டான்டா.
என் வருங்கால மாமனாரு, மரியாதை கொடுத்து பேசு.
கோபமா வராரு.
திட்டினார்னா நான் வாங்கிக்கிறேன், அடிச்சார்னா நீ வாங்கிக்க.
ஏய்,
வணக்கம் சார்.
நீ அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்க. உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு கல்யாணம் நடக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா? என் பொண்ணு வாழ்க்கை கத்து நீங்க ரெண்டு சந்தோஷமா இருக்க முடியாது. உங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளிடுவேன். என் மாப்பிள்ளை எங்கய்யா? எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்தாரு, அவர் எங்க? டேய், என் மாப்பிள்ளை எங்கடா?
சார்
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என் மாப்பிள்ளை எங்க?
உங்க மாப்பிள்ள தான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது எங்க மேல இல்ல, இவர் மேலதான்.
ஓ,
மாப்பிள்ள ரொம்ப பிரபலமானவர், பத்திரிகை போட்டோ வந்திருக்கு, படிங்க.
8 பெண்களை மணந்த போலி மாப்பிள்ளை கைது. 8 பெண்களை மணந்த போலி மாப்பிள்ளை கைது செய்யப்பட்டார். அரிசிபாளையத்தைச் சேர்ந்தவர் சுந்தரமூர்த்தி, வயது 32. இவர் வங்கியில் வேலை செய்வதாகவும் மாதம் 3500 சம்பளம் வாங்குவதாகவும் பொய் கூறி.
சார், உங்க பொண்ணு மட்டும் இல்ல, வேற எந்த பொண்ணை இவன் கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணியிருந்தாலும் நாங்க இப்படிதான் தடுத்திருப்போம். இது ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக நாங்க செய்யல. இதுக்கு முன்னாடி நானே இவனை அரெஸ்ட் பண்ணிருக்கேன். அதனாலதான் இவனை எனக்கு அடையாளம் தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு இவன் அடையாளம் தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஏன்டா இங்க நிக்கிற?
இன்னொரு தரம் கல்யாணங்கிற வார்த்தையை எடுத்த
நீங்க போலீஸ்ல இருக்கீங்களா?
இருந்த, ஆனா இப்ப இல்ல. இந்த மாதிரி நல்ல காரியங்களாம் செஞ்சுட்டு இருந்தேன், அதனாலதான்.
புரியுது. இந்த காலத்துல நல்லதுக்கே. இப்ப என்ன எடுத்துங்களேன், நான் பேசுனதை தப்பா எடுத்துக்காதீங்க. அது
ஒரு நிமிஷம். உங்க பொண்ணு எனக்கு கட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அவசரப்பட்டு ஒரு அயோக்கியனை கட்டி கொடுத்து அவ வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க பிளீஸ்.
அரவிந்த், மாப்பிள்ளை எப்படி?
பிரமாதம், செம டீசென்ட்பா.
ம் ம் ம்
பேங்க்ல வேலை செய்யறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, பொம்பளை கிட்ட சில்லியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாரு, அவங்க பின்னாடி சுத்தலாம் மாட்டாருப்பா, பர்மிஷன் எல்லாம் கொலையெல்லாம் பிடிக்க மாட்டாரு. என்ன ஒரு 8 கல்யாணம் பண்ணிப்பாரு, ஆனா டீசென்ட், செம டீசென்ட்.
கரெக்ட்,
மாப்பிள்ளையா மாப்பிள. இந்த உலகத்திலே நம்ம தான் பெரிய புத்திசாலி நினைப்பு. முஞ்சா பாரு.
நல்லா தானே இருக்கு.